ஓம் சாய்ராம் அத்தியாயம் முப்பத்தி ஆறு இரண்டு கோவா கணவான்கள் திருமதி அவுரங்க ஆகியோரின் அற்புத கதைகள் இந்த அத்தியாயம் கோவாவில் இருந்து வந்த இரண்டு கணவான்கள் சோலாம்பூரின் திருமதி அவுரங்க ஆகியோரின் அற்புத கதைகளை பற்றி கூறுகிறது இரண்டு கோவா ஒருமுறை சாய்பாபாவின் தரிசனத்தை பெறுவதற்காக கோவாவில் இருந்து இருவர் வந்து அவர் முன் வீழ்ந்து பணிந்தனர் இருவரும் ஒன்றாக வந்த போதும் அவர்களில் ஒருவரிடம் மட்டுமே பாபா தட்சணையாக ரூபாய் பதினைந்தை கேட்டார் அதுவும் விருப்பமுடன் கொடுக்கப்பட்டது மற்றொருவர் தாமாகவே முன்வந்து ரூபாய் முப்பத்தி ஐந்தை அளித்தார் மற்றெல்லோரும் ஆச்சரியப்படும்படியாக பாபா அதை பெற்று கொள்ளவில்லை அங்கிருந்த ஷாமா பாபாவிடம் என்ன பாபா இருவரும் ஒன்றாக வந்தனர் ஒருவரின் தர்ஷனையை நீங்கள் கேட்டு பெறுகிறீர்கள் மற்றொன்றை தாமாகவே அளித்த போதும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டீர்கள் ஏன் இந்த வேறுபாடு என்றார் அதற்கு பாபா ஷாமா உனக்கு ஒன்றுமே தெரியாது நான் ஒருவிடம் இருந்தும் ஒன்றும் எடுத்துக் இம்மசூதியின் ஆளும் தெய்வமான மசூதி மாயி குறிக்கப்பட்ட கடன் தொகையை கேட்டாள் அதை அவர் அழித்து கடனிலிருந்து விடுபடுகிறார் கவனிக்கும்படியாக எனக்கு எவ்வித வீடோ சொத்தோ குடும்பமோ இருக்கிறதா எனக்கு எதுவுமே தேவையில்லை எப்போதும் சுதந்திரமாகவே இருக்கிறேன் கடன் பகைமை கொலை ஆகியவைகளுக்கு பரிகாரம் தேடப்பட்டே ஆக வேண்டும் தப்ப வழியே இல்லை என்று கூறிவிட்டு பின் தமக்கே உரிதான பாணியில் பின்வருமாறு கூற தொடங்கினார் முதலில் அவர் ஏழையாய் இருந்ததாகவும் அவருக்கு ஒரு வேலை கிடைத்தால் முதல் மாத சம்பளத்தை காணிக்கையாக செலுத்துவதாகவும் வேண்டிக்கொண்டார் மாதம் ரூபாய் பதினைந்து சம்பளம் உள்ள ஒரு வேலை அவருக்கு கிடைத்தது பின்னர் சம்பளம் படிப்படியாக உயர்ந்து ரூபாய் எழுநூறை அடைந்தது ஆனால் அவரின் சுபிச்சத்தில் அவர் வேண்டிக் கொண்டதை முழுமையும் மறந்துவிட்டார் கரும்பவினை அவர் இவ்விடம் தள்ளிவிட்டிருக்கிறது அதனால் அத்தொகையை நான் அவரிடமிருந்து தட்சணையாக பெற்றேன் மற்றொரு கதை கடற்கரை ஓரமாக நான் உளவி திரிந்து கொண்டிருந்த போது ஒரு பிரமாண்டமான மாளிகையை வந்தடைந்தேன் அதன் தாழ்வாரத்தில் அமர்ந்தேன் வீட்டுக்காரர் எனக்கு நல்ல வரவேற்பு அளித்து உணவளித்தார் உறங்குவதற்காக அலமாரிக்கு அருகில் உள்ள தூய எனக்கு காண்பித்தார் போது வைத்து உள் நுழைந்து என் பையில் இருந்த பணத்தை எல்லாம் கத்தரித்து எடுத்துக்கொண்டான் கண் விழித்த போது எனது ரூபாய் முப்பது ஆயிரமும் திருடப்பட்டு விட்டதை அறிந்தேன் பெரிதும் கவலையுற்று புலம்பிக் கொண்டிருந்தேன் பணம் கரன்சி நோட்டாக இருந்தது அப்பிராமணன் அதை திருடிவிட்டான் என நான் நினைத்தேன் உணவிலும் பானத்திலும் எனது விருப்பத்தை எல்லாம் இழந்து இந்த தாழ்வாரத்திலே பதினைந்து நாட்கள் புலம்பி அழுது கொண்டு உட்கார்ந்திருந்தேன் பதினைந்து நாட்கள் கழிந்ததும் வழிபோக்கரான ஒரு பக்கரி நான் அழுது கொண்டிருப்பதைக் கண்டு எனது துன்பத்திற்கான காரணத்தை விசாரித்தார் நான் அவரிடம் எல்லாவற்றையும் கூறினேன் அதற்கு அவர் நான் சொல்கிறபடி செய்தீரானால் உமக்கு பணம் திரும்ப கிடைக்கும் ஒரு பக்கிரிடம் செல்லும் நான் அவரை பற்றி விவரம் தருகிறேன் அவரிடம் முழுவதும் விடும் அவர் உனது பணத்தை மீட்டு தருவார் இந்த இடைப்பட்ட வேளையில் பணம் திரும்ப கிடைக்கும் வரை உமக்கு பிடித்தமான உணவை விட்டு விடவும் என்றார் அப்பக்கிரின் அறிவுரைப்படி நடந்து எனது பணத்தை திரும்ப பெற்றேன் பின்னர் வாதாவை விட்டு நீங்கி கடற்கரையை அடைந்தேன் அங்கு ஒரு நிராவி கப்பல் நின்று கொண்டிருந்தது அதில் கூட்டமாக இருந்ததால் ஏற முடியவில்லை ஆனால் அங்கிருந்த நல்ல குணமுடைய பியூன் ஒருவன் எனக்காக குறுக்கிட்டதால் அதிர்ஷ்டவசமாக உள்ளே ஏறினேன் கப்பல் என்னை அக்கறை கொண்டு சேர்த்தது அங்கிருந்து ரயிலில் ஏறி மசூதி மாயிடம் அதாவது மசூதி தெய்வத்திடம் வந்தேன் கதை முடிந்தது பாபா ஷாமாவிடம் இவ்விருந்தாளிகளை அழைத்து சென்று அவர்களின் உணவுக்கு ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டார் பின்னர் ஷாமா அவர்களை வீட்டிற்கு அழைத்து சென்று உணவளித்தார் உணவின் போது ஷாமா அவர்களிடம் பாபா கதை விளங்காத புதிராக இருப்பதாகவும் ஏனில் அவர் பக்கமே சென்றது ரூபாய் முப்பதாயிரம் போன்ற எவ்வித பணத்தையும் அவர் வைத்திருக்கவில்லை என்றும் பயணம் செய்ததே இல்லை என்றும் தொலைத்ததே இல்லை என்றும் மீண்டும் அதை திரும்ப பெற்றதே இல்லை என்றும் கூறி அதை அவர்கள் புரிந்து கொண்டு அதன் குறிப்பு நுட்பத்தை அறிந்து கொண்டார்களா என்று கேட்டார் விருந்தினர் ஆழ்ந்து மனமுருகி கண்ணீர் சிந்தினர் தொண்டை அடைக்கும் குரலில் அவர்கள் பாபா நிறை பேரறிவு உடையவர் எல்லையற்றவர் தன்னிகர் இல்லாத முழு முதற் பொருள் அதாவது பரபிரம் அவர் உரைத்த கதை சரிநுட்பமாக எங்களது கதையே ஆகும் அவர் பேசியது யாவும் எங்களை பொறுத்தவரை ஏற்கனவே நடந்துவிட்டன இதையெல்லாம் அவர் எங்கனம் அறிந்தார் என்பது ஆச்சரியத்துள் எல்லாம் ஆச்சரியம் எல்லா தகவல்களையும் நாங்கள் உணவுக்கு பின் உரைக்கின்றோம் உணவுக்கு பின் அவர்கள் வெற்றிலை போட்டு கொண்டிருக்கும் போது விருந்தினர் தங்கள் கதையை சொல்ல ஆரம்பித்தனர் அவர்கள் ஒருவர் கூறுகிறார் மலைத்தொடரின் மீது உள்ள ஒரு கோடை எனது ஸ்தலமே எனது ஒரு வேலை தேடி பயணம் சம்பாதிக்கும் பொருட்டு கோவாவுக்கு சென்றேன் தத்தர் தெய்வத்திடம் எனக்கு வேலை கிடைத்தால் முதல் மாத ஊதியத்தை சமர்ப்பிப்பதாக வேண்டிக் கொண்டேன் அவரது அருளால் ரூபாய் பதினைந்து சம்பளம் உள்ள ஒரு வேலை கிடைத்தது பாபா குறிப்பிட்டபடியே எனக்கு உத்தியோக உயர்வும் கிடைத்தது எனது வேண்டுதலையை பற்றி எல்லாம் அதன் பிறகு நிச்சயமாக மறந்தே விட்டேன் இவ்வகையான பாபா அதை நினைவுபடுத்தி ரூபாய் பதினைந்தை என்னிடமிருந்து கொண்டார் ஒருவர் நினைக்கும்படியாக அன்று பழைய கடன் ஒன்றை நீண்ட நாள் மறந்து போன வேண்டுதலை ஒருபோதும் பாபா எந்த பணத்தையும் யாசிக்கவில்லை தமது அடியவர்களையும் யாசிக்க அனுமதிக்கவில்லை ஆன்மீக முன்னேற்றத்துக்கு பணத்தை ஒரு அபாயமாக அதாவது தடையாக அவர் கருதினார் தமது பக்தர்களை அதன் பீடியில் விழ அனுமதிப்பதில்லை இது விஷயத்தில் பகத் மகள் சபாபதி ஒரு உதாரணம் ஆவார் அவர் பரம ஏழை வரவையும் செலவையும் ஒன்றாக்க அவரால் ஏலவில்லை பாபா அவரை ஒருபோதும் எந்த பணத்தையும் சம்பாதிக்க அனுமதிக்கவில்லை தமது தட்சணை பணத்தினின்றும் ஏதும் கொடுக்கவும் இல்லை ஒருமுறை ஹம்சராஜ் என்ற தயாளும் தாராள குணமும் உள்ள ஒரு வியாபாரி பாபாவின் முன்னால் மகள் சபாதிக்கு ஒரு பெருந்தொகையை அளித்தார் ஆனால் பாபா அதை பெற்றுக்கொள்ள அவரை அனுமதிக்கவில்லை பின்னர் இரண்டாவது விருந்தினர் தமது கதையை கூறினார் எனது பிராமண சமையல்காரன் எனக்கு முப்பத்தைந்து ஆண்டுகள் விசுவாசத்துடன் பணிவிடை செய்து வந்தான் துரதிஷ்டவசமாக தீய வழியில் இறங்கினான் அவன் மனம் மாறி என்னுடைய செல்வத்தையே கொள்ளையடித்தான் நாங்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது உள்ளே வந்து எனது வைக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ள அறையின் சுவற்றை கண்ணம் வைத்து கரன்சி நோட்டுகளாக நான் சேகரித்த ரூபாய் முப்பதாயிரம் முழுவதையும் கொண்டு போய்விட்டான் பாபா அதே தொகையை எங்கனம் குறிப்பிட்டார் என்பது எப்படி எனக்கு என்று தெரியாது இரவும் பகலும் நான் எனது விசாரணைகளின் பலன் ஒன்றும் இல்லை அரை மாதத்தை கழித்தேன் தாழ்வாரத்தில் அமர்ந்திருந்த போது அவ்வழியாக போய் கொண்டிருந்த ஒரு பக்கிரி வருத்தப்பட்டு நொந்து போயிருக்கும் எனது நிலைமையை கவனித்து விட்டு அதன் காரணத்தை விசாரித்தார் அனைத்தை பற்றியும் அவரிடம் கூறினேன் கோபர்காவன் தாலுகா சீரடியில் சாயி என்று பெயருடைய அவலியா ஒருவர் இருப்பதாக அவர் கூறினார் அவரிடம் ஒரு வேண்டுதல் செய்து கொள் உனக்கு மிகவும் பிடிக்கும் உணவு ஒன்றை மனதில் நினைத்துக்கொண்டு கொண்டு உமது தரிசனம் பெறும் வரை அவ்வுணவு உண்பதை நீக்கிவிட்டேன் என்று கூறிக்கொள் என்றார் பின்னர் அவ்வாறே நான் பிரார்த்தனை செய்து கொண்டேன் அரிசி சோறு சாப்பிடுவதை விட்டுவிட்டேன் பாபா அதை எனக்கு சொத்து மீண்ட பிறகு நான் உமது தரிசனத்தை பெற்றேன் பிறகு உண்பேன் என்று கூறி கொண்டேன் அதன் பின்பு பதினைந்து நாட்கள் கழிந்தன இந்த பிராமணன் தானாகவே என்னிடம் திரும்பி வந்து எனது பணத்தை திருப்பி கொடுத்து தன் செயலுக்காக வருந்தி எனக்கு பைத்தியம் பிடித்தது இவ்வாறு நடந்து கொண்டேன் இப்போது உமது காலடியில் என் தலையை வைக்கிறேன் தயவு செய்து மன்னித்து அருளும் என்றான் இவ்வாறு எல்லாம் நலமாக முடிவடைந்தன என்னை சந்தித்து எனக்கு உதவிய பக்கிரி மீண்டும் காணப்படவில்லை அப்பக்கிரி எனக்கு கூறிய சாய்பாபாவை காண வேண்டுமென்றே ஒரு தீவிர ஆர்வம் என்னுள் எழுந்தது எனது வீடு வரை அந்த அக்கிரி சாய்பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் நினைத்தேன் என்னை காண வந்து எனது தொலைந்து போன பணத்தை மீண்டும் பெற்று தருவதற்காக எனக்கு உதவி புரிந்த அவரா முப்பத்தைந்து ரூபாய் பெறுவதற்காக இருப்பார் மாறாக எங்களிடமிருந்து எதையும் எதிர்பார்த்து கொண்டிராது எங்களை ஆன்மீக முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வதில் அவர் தம்மாலான முழு முயற்சியை எப்போதும் செய்கிறார் திருடப்பட்ட எனது சொத்து மீண்டும் கிடைத்தவுடன் நான் பெரும் மகிழ்வுற்றேன் அந்த மயக்கத்தில் எனது வேண்டுதலை எல்லாம் மறந்துவிட்டேன் நான் இருந்தபோது ஒரு நாள் கனவில் சாய்பாபாவை கண்டேன் இதுதான் இது நான் ஷீரடிக்கு வருகிறேன் என்று எடுத்திருந்த பிரார்த்தனையை எனக்கு நினைவூட்டியது அதனால் கோவாவுக்கு சென்று அங்கிருந்து கப்பலில் பம்பாய் வழியாக ஷீரடிக்கு செல்ல விரும்பினேன் ஆனால் துறைமுகத்துக்கு வந்தபோது அக்கப்பல் ஏற்கனவே கூட்டமாய் இருந்ததையும் இடம் இல்லாததையும் அறிந்தேன் கப்பல் தளபதி என்னை அனுமதிக்கவில்லை நல்ல குணமுடைய எனக்கு பழக்கம் இல்லாத ஒரு பியூன் குறுக்கிட்டதால் எனக்கு கப்பலில் இடம் அனுமதிக்கப்பட்டு பம்பாய் வந்து சேர்ந்தேன் பின்னர் ரயில் மூலமாக இவ்விடம் வந்தேன் பாபா எவ்விடத்தும் வியாபித்திருப்பவர் என்றும் எல்லாம் அறிந்தவர் என்றும் நான் நிச்சயமாக நம்புகிறேன் நாங்கள் யார் எங்கள் வீடு எங்கே இருக்கிறது பாபா எங்களது பணத்தை மீட்டுக் கொடுத்து தாமே எங்களை அவரிடம் ஈர்த்து இழுத்ததான எங்களது நல்ல அதிர்ஷ்டம்தான் எவ்வளவு பெரியது ஷீரடியை சேர்ந்த மக்களாகிய நீங்கள் நிச்சயமாக எங்களை காட்டி எல்லையற்ற அளவு மேலானவர்களாகவும் மிகுந்த அதிர்ஷ்டமாய்ந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள் பாபா விளையாடி சிரித்து உரையாடி இவ்வளவு ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருப்பதும் உங்களுடனே அல்லவா உங்களுடைய பூர்வ புண்ணிய பலன்கள் அளவிடற்கரியாததாக இருக்க வேண்டும் ஏனெனில் அதுவே பாபாவை ஷிருடிக்கு இழுத்து விட்டிருக்கிறது சாயே எங்களது தத்தர் அவரே வேண்டுதலுக்கு கட்டளையிட்டார் கப்பலில் ஒரு இடமும் அளித்து என்னை இவ்விடம் சேர்ப்பித்தார் இவ்விதமாக அவரது எங்கும் நிறை பேரறிவுக்கும் எல்லாம் வல்ல பேராற்றலுக்கும் நிறுவனத்தை அளித்தார் திருமதி அவுரங்காபாத் கர் சோலாப்பூரை சேர்ந்த சகாரம் அவுரங்கபாத்கர் என்பாரின் மனைவிக்கு இருபத்தேழு ஆண்டு காலமாக குழந்தையே இல்லை கணக்கற்ற பிரார்த்தனைகளை அவள் கடவுள்களிடமும் அம்மன்களிடமும் செய்து கொண்டாள் ஆனால் வெற்றி பெறவில்லை பின்னர் அவள் பெருமளவு நம்பிக்கை இழந்தவளாக ஆனாள் இவ்விஷயத்தில் இறுதியான முயற்சியாக தனது சகோதரரின் புதல்வனாக விஸ்வநாத்துடன் சீரடி வந்து பாபாவுக்கு சேவை செய்து கொண்டு இரண்டு மாதங்கள் தங்கியிருந்தாள் மசூதிக்கு அவள் சென்ற போதெல்லாம் கூட்டத்தால் மசூதி நிரம்பி இருப்பதையும் பாபா பக்தர்களால் சூழப்பட்டிருப்பதையும் கண்டாள் அவள் அவரை தனியாக கண்டு வீழ்ந்து வணங்கி தனது இதயத்தை திறந்து பிள்ளை வர வேண்ட விரும்பினாள் ஆனால் உரிய சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லை முடிவாக அவள் பாபாவிடம் அவர் தனியாக இருக்கும்போது தனக்காக பேசும்படி ஷாமாவிடம் கேட்டுக்கொண்டாள் ஷாமா அவளிடம் பாபாவின் தர்பார் வெளிப்படையானது என்றும் எனினும் அவளுக்காக தான் முயற்சிப்பதாகவும் கடவுள் அவரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் கூறினார் தேங்காயுடனும் ஊது பக்தியுடனும் முன்னிருக்கும் திறந்த வெளியில் பாபாவின் உணவு நேரத்தில் தயாராக இருக்கும்படியும் அவர் அவளுக்கு ஜாடை காண்பித்ததும் வரவேண்டும் என்றும் கூறினார் ஒரு நாள் உணவுக்கு பின் பாபாவின் ஈரக்கையை ஷாமா துண்டால் துளைத்து விட்டு கொண்டிருந்தார் பாபா அப்போது அவர் கன்னத்தை கிள்ளிவிட்டார் அதற்கு ஷாமா தேவா இந்த மாதிரி என்னை கிள்ளுவது சரியா இந்த மாதிரி கிள்ளி குறும்பு செய்யும் கடவுள் எங்களுக்கு தேவையில்லை நாங்கள் உங்களையே சார்ந்து இருப்போர் அல்லவா இதுதான் எங்களது நெருக்கமான உறவின் பலனா அதற்கு பாபா ஓ ஷாமா கடந்த எழுபத்தி ரெண்டு தலைமுறையாக நீ என்னுடன் இருக்கிறாய் இதுவரை உன்னை நான் கிள்ளியதில்லை இப்போது நான் உன்னை தொட்டதை குற்றமாக கொண்டு கோபித்துக் கொள்கிறாயே என்றார் அதற்கு ஷாமா எங்களுக்கு எப்போதும் முத்தங்களையும் உண்பதற்கு இனிப்புகளையும் கொடுக்கும் ஒரு கடவுளையே நாங்கள் விரும்புகிறோம் தங்களிடமிருந்து எந்த மரியாதையோ மோஷத்தையோ புஷ்பக விமான முதலியானவற்றையோ நாங்கள் வேண்டவில்லை தங்கள் பாதாம் உயத்தின் பால் எங்களது நம்பிக்கை எப்போதும் மிக நன்றாக தெளிந்த விழிப்பு நிலையில் இருக்க வேண்டும் அதற்கு ஆசீர்வதியுங்கள் என்றார் அதற்கு பாபா ஆம் உண்மையில் உணவூட்டி பேணி வளர்த்து வருகிறேன் உங்கள் மீது அன்பும் பாசமும் என்றார் பாபா தமது இருக்கையில் போய் அமர்ந்தார் ஷாமா அப்பெண்மணிக்கு ஜாடை செய்தார் அவள் மேலே வந்து வணங்கி தேங்காய் ஊதுபத்தி இவைகளை பாபாவிடம் அளித்தார் பாபா இந்த முற்றல் தேங்காயை ஆட்டினார் அதனுள் இருந்த பருப்பு உருண்டு சத்தம் செய்தது அதற்கு பாபா ஷாமா இது உருளுகிறதே என்ன சொல்கிறது என்பதை கவனி அதற்கு ஷாமா இப்பெண்மணி அம்மாதிரியாகவே ஒரு குழந்தையும் தனது வயிற்றில் உருண்டு உயிர் புற வேண்டும் என்று வேண்டுகிறாள் எனவே அத்தேங்காயை தங்களது ஆசீர்வாதத்துடன் கொடுங்கள் என்றார் அதற்கு பாபா இத்தேங்காய் அவளுக்கு பதிலை அளிக்குமா இம்மாதிரி விஷயங்களில் எல்லாம் ஜனங்கள் எவ்வளவு முட்டாள்தனமாகவும் போலி நம்பிக்கையுடனும் இருக்கிறார்கள் என்றார் அதற்கு ஷாமா தங்களது மொழி ஆசி இவைகளின் சக்தியை நான் அறிவேன் தங்களது சொல் அவளுக்கு குழந்தைகளின் தொடரையே அளிக்கும் நீங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறீர்களே தவிர உண்மையான ஆசியை அளிக்கவில்லை என்றார் விவாதம் கொஞ்ச நேரம் நடந்து கொண்டிருந்தது பாபா தேங்காயை உடைக்கும்படி மீண்டும் மீண்டும் ஆணையிட்டு கொண்டிருந்தார் ஷாமாவோ முழு தேங்காயும் அப்பெண்மணிக்கே அளிக்கும்படி விவாதித்துக் கொண்டிருந்தார் முடிவாக பாபா சம்மதித்தார் பாபா அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அதற்கு ஷாமா எப்போது என்றார் பாபா பனிரண்டு மாதங்களில் என்றார் பேரில் இதன் தேங்காய் இரண்டாக உடைக்கப்பட்டு ஒரு பகுதி இருவரும் உண்டனர் மறுபகுதி அவளிடம் அளிக்கப்பட்டது பின்னர் ஷாமா அப்பெண்மனின் பக்கம் திரும்பி அன்புள்ள அம்மையே நீ எனது மொழிகளுக்கு ஒரு சாட்சி பனிரெண்டு மாதங்களுக்குள் உனக்கு குழந்தை ஏதும் பிறாவா விட்டால் ஒரு தேங்காயை இந்த தெய்வத்தின் அதாவது சாய்பாபாவின் தலையின் மீது அடித்து அவரை மசூதியிலிருந்து வெளியே விரட்டுவேன் இதை நான் செய்ய தவறுவே நாயின் என்னை மாதவ் என்று நானே அழைத்து கொள்ள மாட்டேன் என்றார் நான் கூறுவதை நீ என்று அவள் ஓராண்டுக்குள் மாதத்தில் அவனை மசூதிக்கு எடுத்து வந்தாள் கணவன் மனைவி இருவரும் பாபாவின் முன்னால் வீழ்ந்து வணங்கினார்கள் நன்றியுள்ள அத்தகப்பனார் ரூபாய் ஐநூறை அன்பளிப்பாக சமர்ப்பித்தார் ஷாம் கர்ணா என்ற பாபாவின் குதிரைக்கு ஒரு கொட்டுகை செய்வதற்காக தொகை செலவிடப்பட்டது ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஓம் சாய்ராம்